வால்பாறை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் நகர செயலாளராகவும் மறுமலர்ச்சி எம்எல்எஃப் தொழிற்சங்கத்தின் மாநில செயலாளராகவும் இந்த பகுதியில் பொதுமக்களுடைய பணிகள் செய்து வருகிறோம். வால்பாறை அரசு கல்லூரியில் சுற்றியுள்ள அனைத்து புதர்களையும் அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று, காரணம் வெளி மாநிலத்திலிருந்து வெளி மாவட்டங்களிலிருந்து இங்கு வந்து கல்லூரியிலே மாணவ மாணவிகள் அதிகமாக படித்து வருகிறார்கள். அதேபோல் வால்பாறை தேயிலை தோட்ட தொழிலாளர் பிள்ளைகளும் அதிகமாக படித்து வருகிறார்கள். இங்கு சிறுத்தை, கரடி போன்ற கொடூர மிருகங்கள் அதிகப்படியாக இருக்கின்ற பகுதியாகும். வால்பாறை காலேஜ் சுற்றி இருக்கின்ற அனைத்து புதர்களையும் வெட்டி அகற்ற வேண்டும். அப்படி அகற்றினால், வால்பாறை அகற்றவில்லை என்றால் மாணவிகளுக்கு மாணவர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை. காரணம், கடந்த ஒரு மாத காலத்துக்கு முன்பு நம்ம வால்பாறையில் பச்சைமலை எஸ்டேட்டில் ஒரு குழந்தையை பகல் 10 மணி அளவிலே, சுமார் 6 மணி அளவிலே அந்த குழந்தையை கொன்று சிறுத்தை பிடித்து கொண்டு போய்விட்டது. ஆகவே வால்பாறை காலேஜை சுற்றி இருக்கின்ற அனைத்து புதர்களை வெட்டவில்லை என்றால் காட்டு மிருகங்கள் கரடி, சிறுத்தை, காற்றுப்பன்றி போன்ற மிருகங்கள் இங்கே வந்து தங்கி இருக்கிறது. இது எந்த நேரத்திலேயும் மாணவ மாணவிகளுக்கு மிகப்பெரிய ஆபத்தாக உள்ளது. ஆகவே மாவட்ட ஆட்சித்தலைவர் உடனடியாக அதுக்கு துறை சம்பந்தப்பட்ட துறை நகராட்சி, வால்பாறை வட்டாட்சியர் அலுவலகம், கல்லூரி முதல்வர்களுக்கு உடனடியாக நீங்கள் இந்த தகவலை அந்த புதர்களை வெட்டி அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, அதேபோல் வால்பாறையில் அனைத்து மாவட்டத்தைச் சேர்ந்த பிள்ளைகள் இங்கு படிக்கிறார்கள். அவர்களுக்கு ஹாஸ்டல் வசதி குறைவாக இருக்கிறது. அதையும் உடனடியாக சரி செய்து கொடுக்க வேண்டும் என்று மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் எங்களுடைய தலைவர் வைகோ அவர்களையும் துரை வைகோ அவர்களையும் எந்த இடத்தில் மக்களுக்கு குறை இருக்கிறதோ அந்த இடத்தில் பணியாற்றி அந்த இடத்தை ஆய்வு செய்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எங்கள் தலைவர் எங்களுக்கு பலமுறை அறிவுரை கூறியுள்ளார்கள். அதன் அடிப்படையில் வால்பாறை காலேஜில் சுற்றியுள்ள அனைத்து புதர்களையும் வெட்டி அகற்ற வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.